மகாபாரதத்தில் பதின்மூன்றாம் நாள் போரில் அபிமன்யு அதர்மத்தால் வீழ்த்தப்பட்டான். அர்ஜுனனின் மகன் அபிமன்யு தாய் வயிற்றில் இருக்கும்போதே கண்ணனிடம் கதை கேட்டவன். சக்கரவியூகத்திற்குள் போக தெரியும் வர தெரியாது. அதனால் சிக்கிக் கொண்டான். துரோணர், கிருபர், துரியோதனன், துச்சாசனன், கர்ணன் போன்ற மகாரதர்களுடன் தனி ஒருவனாய் போரிட்டான். சுற்றி வளைத்து எல்லோரும் அடிக்க, ஜெயத்ரதன் அடித்து அபிமன்யுவை வீழ்த்தினான். சக்கரவியூகத்திலிருந்து வெளியே வர கண்ணன், அர்ஜுனன், துரோணர் மூவருக்கு மட்டுமே தெரியும். கண்ணன் அர்ஜுனனை கூட்டிக் கொண்டு மற்றொரு பகுதியில் யுத்தம் செய்து கொண்டிருந்தான். ஆச்சாரியன் துரோணர் அதர்மயுத்தம் புரிந்தார். ஆச்சாரியன் என்றால் சகல ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பவர். குரு என்றால் கல்வி கற்றுக் கொடுத்து கடவுளை காட்டுபவர். ஆசிரியர் என்றால் தான் குற்றமற்றவனாக இருந்து கொண்டு கல்வி கற்றுக் கொடுப்பவன். இவை மூன்றும் சேர்ந்தவர் தான் துரோணாச்சாரியர். வில்லிபுத்தூரான் சொல்கிறார், தேர், குதிரை, வில் போனதும் தேர் சக்கிரத்தை எடுத்து அடிக்க ஆரம்பித்தான் அபிமன்யு. கைகளை வெட்டி எறிந்து வீழ்த்தினான் ஜெயத்ரதன். அபிமன்யுவின் மாமா உலகத்தை ரட்சிக்கும் கண்ணன், அப்பா வில்லாளி வீரன் அர்ஜுனன், பெரியப்பா ஆயிரம் யானை பலம் கொண்ட பீமன், தாத்தா இந்திரன் இப்படி இருந்தும் அபிமன்யுவை காப்பாற்ற முடியவில்லை. கண்ணன் மாமனாக இருந்தும் விதியை மாற்ற முடியவில்லை. அவன் எழுதியதை அவனால் மாற்ற முடியாது. இது உண்மை.